Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட் வரவே வராது. நம்ம முருங்கை இலையை வச்சு செஞ்சுருக்கோம். இது வந்து அயன் அதிகமாக இருக்கனால உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட் வராதுங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்து முருங்கை இலை எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் முருங்கை இலைக்கு ஒரு 2 ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நல்லா வந்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா அரைச்சி நம்ம எடுக்கணும். கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்குவோம். இது வந்து முருங்கை இலை வந்து உங்களுக்கு முடி கொட்டுறதை வந்து உடனே ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். நிறைய அயன் இருக்குங்க. எல்லா கீரைக்குமே ஒரு குயின் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. அதே சமயத்தில் கருஞ்சீரகமும் உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் கருமை நிறத்துக்கு கருஞ்சீரகம் ரொம்பவே நமக்கு வந்து யூஸாக இருக்குங்க. அதனால தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் வர மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் கருஞ்சீரகம் சேர்த்துருக்கனால அந்த அதாவது டார்க் க்ரீன் கலரில் நமக்கு கிடைக்கும். இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. இது ஏன்னா நம்ம அப்படியே வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு திப்பி திப்பியாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஹெட்டு முடியில் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ நீங்கள் அதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க நல்லாவே. அதோட தண்ணி மட்டும் நமக்கு போதுங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி நீளம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ 2 கப் எடுத்துக்கோங்க. ஒரு நார்மல் ஹேர் அப்படின்னா இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து இதை நம்ம நல்லா வடிகட்டிக்குவோம். இது முருங்கையில் வந்து முடிஞ்ச வரைக்கும் வீக்லி வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இதை சூப் வச்சு நம்ம குடிக்கலாம், அல்லது கீரையாக சாப்பிடலாம். ஏன்னா நீங்கள் மற்ற கீரை சாப்பிட்றீங்களோ இல்லையோ, முருங்கைக்கீரை சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்பவே அயன் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு முடி கொட்டுறது நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். நீங்கள் கண் கூட பார்க்கலாம். நிறைய இடத்துல முருங்கை இலை கிடைக்கலன்னு அப்படின்னா அதை ஒரு வாட்டி நீங்கள் வாங்கி நல்லா உலர விட்டு நீங்கள் பவுட்ரு பண்ணி கூட ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு இரும்பு கடாயில் வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம். இதை வந்து நல்லா வந்து எந்த அளவுக்கு நல்லா அதாவது லோ ஹீட்டில் வச்சுக்கிட்டு நல்லாவே கிளறிக்கிட்டே வாங்க. நீங்கள் வந்து ஹை ஹீட்டில் வச்சிங்கன்னா எந்த ஒரு ஹேர் டையுமே வந்து கட்டி கட்டியாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து லோ ஹீட்லேயே வந்து இது வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் பவுடர் நல்லா பிராண்டடாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா எக்ஸ்பிரி டேட்டு நீங்கள் பார்க்காம வாங்கிடாதீங்க. இது வந்து நமக்கு தலைக்கு அப்ளை பண்ணுறனால ரொம்ப பார்த்து வாங்கணும். இப்போ அதுக்கு அடுத்தது இது கூட நான் சேர்த்துட்ருக்க பொருள் பாருங்கள், 2 ஸ்பூன் மட்டும் கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம இந்த முருங்கை இலையோட 3 பொருள் தான் சேர்த்துருக்கோம். கருஞ்சீரகம் சேர்த்தோம், அதுக்கு அடுத்தது நெல்லிக்காய் பவுடர், கரிசலாங்கண்ணி பவுடர். இதை வந்து நல்லா வந்து நம்ம போட்டுட்டு நல்லா கிளறிக்கோங்க. லோ ஹீட்டில் வச்சு மறக்காமல், நான் திரும்ப சொல்கிறது அதான், சில பேர் ஹை ஹீட்டில் வச்சுட்டு பிடிச்சிருச்சு, அது வந்து அதாவது அந்த கடாயிலே ஒட்டிக்கிச்சுன்னா கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து நல்லா லோவாக வச்சுக்கோங்க. எப்போவுமே லோவாக வச்சு நம்ம எந்த ஒரு ஹேர் டை செய்யும்போது உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளம் வரவே வராது. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா, ஏன்னா நீங்கள் வடிகட்டிட்டனால உங்களுக்கு வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணும்போது கீழே உதிரும் அப்படின்னு நீங்கள் டவுட் பண்ண வேணாம். நிச்சயமாக உதிரவே உதிராது, உங்களுக்கு நல்லாவே பிடிச்சிக்கும். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாரத்தில் 2 நாள், நிறைய சில பேர்த்துக்கு கிரே ஹேர் ஃபுல்லாக இருக்கிறவங்க 3 வாட்டி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா பிடிச்சிக்கும். மாத கணக்கில் கூட உங்களுக்கு தலையில் வந்து நல்லா பிடிச்சி இருந்துக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணாவே உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது ஆறின பின்னாடி தான் நம்ம மூடி போட்டு வைக்கணும். மூடி போட்டு வைக்கிறது ஒரு 12 மணி நேரம் அட்லீஸ்ட் வச்சுருங்க. நிறைய பேர்த்துக்கு ரொம்ப அவசரம் அப்படின்னா ஒரு 8 ஹவர் ஆச்சு நீங்கள் கண்டிப்பாக வச்சிடணும். வச்சு நீங்கள், நான் வந்து 12 14 மணி நேரம் வச்சுருந்தேன். அப்போ தான் வந்து அந்த இரும்பு கடாயோட எஃபெக்ட் நமக்கு ஃபுல்லாகவே அதோட இது நமக்கு கிடைக்கும். நம்ம எந்த கடாயாக இருந்தாலும் இரும்பு கடாயில் செய்யும்போது உங்களுக்கு அயன் வந்து ஜாஸ்தி, அதாவது அந்த கருப்பு கலர் வந்து நமக்கு ஜாஸ்தி கிடைச்சிரும். இப்போ வந்து ஒரு சிலர் கூட கேட்டாங்க என்கிட்ட, என்னது பழைய இரும்பு சட்டியே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா பழசாக இருக்கும்போது தான் அந்த இரும்பு வந்து உங்களுக்கு நல்லா அந்த துரு வந்து உங்களுக்கு கிடைக்கும், அப்போ கருப்பாக இருக்கும். இதுவே நீங்கள் புதுசு புதுசாக பண்ணும்போது அந்த அளவுக்கு கிடைக்காது. ஸோ நீங்கள் பழசாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நல்லா வந்து இப்போ நான் காலையில் எடுக்கும்போது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாக இருந்துச்சு. நல்லா கரண்டியில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நைஸாக ஆகிடும். இது எவ்வளவு வேணுமோ நீங்கள் அதை வந்து ஒரு பவுலில் எடுத்துகிட்டு அப்படியே யூஸ் பண்ணுங்கள். மிச்சத்தை அந்த கடாயிலே விட்டுட்டு நீங்கள் மறுக்க வந்து இன்னொரு வாட்டி ஒரு 4 நாள் கழிச்சோ 3 நாள் கழிச்சோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கடாயிலே நீங்கள் விட்டுருங்க. ஆனால் அப்பப்போ வந்து ஒரு 4 வாட்டியாவது ஒரு நாளைக்கு கிளறி விட்டுக்கோங்க. இல்லாட்ட மேலால் ஒரு லேயர் ஃபார்ம் ஆகிடும். ஸோ நீங்கள் கிளறி கிளறி விட்டுட்டு இந்த ஹேடையை யூஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நம்ம நல்லா ஹீட் பண்ணி தான் வச்சுருக்கோம். 13 வயசு குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா காஞ்ச பின்னாடி, அதாவது நல்லா அப்ளை பண்ணிட்டு 2 ஹவர்ஸ் கழிச்சிட்டு நல்லா காஞ்சிருச்சான்னு கையில் தொட்டு பாருங்கள். நிச்சயமாக கையில் தொட்டு பார்க்கணும்.
இது நீங்கள் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அப்புறம் சரி வராது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஹேர் டை நல்லா அப்ளை பண்ணிப்பாங்க. அப்ளை பண்ணிட்டு எல்லா ஒர்க்கும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிச்சன் ஒர்க் பண்ணுறது, வெயிலில் போய் வேலை செய்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஹேர் டை ஃபுல்லாகவே முகத்தில் வந்து வலிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பண்ணவே பண்ணக்கூடாது. நல்லா ஓரளவுக்கு காஞ்ச பின்னாடி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். அதுதான் நமக்கு முக்கியம். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு இந்த ஹேர் டை பிடிச்சிக்கும். அதே சமயத்தில் இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.